காலையில் 8:30 மணிலேருந்து தேனாம்பேட்டை ஏரியாவில் அலையிறேன். அட்ரஸை கண்டுபிடிக்கவே முடியல. வைத்தியர் பலராமன் தெரு அப்படின்னா யாருக்குமே தெரியல. தேனாம்பேட்டை இன்னும் மாறவே இல்லை. அதே குறுக்கு சந்துகள், சைக்கிளில் நிறையா பேர் போகிறாங்க, மோர் விற்கிறவங்க, இளநீ விற்கிறவங்க, ஒரே கூட்டம், ஒரே டஞ்சனாக இருக்குது தேனாம்பேட்டை. எல்லா வியாபாரிகளும் அங்கே தான் குமிஞ்சிருக்கிறாங்க. நிறைய சைக்கிள் பார்க்குற மாதிரி இருக்குது. ஒரே ஒரு குறுக்கு சந்துகளாக இருக்குது. ஆனால் அலைஞ்சு அலைஞ்சு பார்த்தேன், அப்படி ஒரு தெருவே இல்லைன்னு சொல்கிறாங்க யாரை கேட்டாலும். அலைஞ்சு அலைஞ்சு பார்த்து ஓஞ்சு போய் ஒரு டீ கடையில் போய் நின்று கேட்டேன், இந்த மாதிரி வைத்தியர் பலராமன் தெரு எதுன்ட்டு. அவர் டீயை கொடுத்துட்டே சொன்னார், அதெல்லாம் இப்போ பேர் மாறி போயிடுச்சு, இடதுபுறமாக போங்க, 3வது சந்தில் இருக்குது அப்படின்னாரு. ஆஹா! அதுக்கப்புறம் அவனுடைய டோர் நம்பர் 420, அதை கண்டுபிடிச்சி போயிடலான்னு சொல்லி பெரிய நம்பிக்கையோட டீக்கு காசை கொடுத்துட்டு ஒரு ஒரு போனேன். லெஃப்டில் போய் 2வது சந்து போனால் அங்கே 420. இந்த 420 வந்து மாடியில் இருந்துச்சு, கீழே இல்லை. மெல்ல அந்த சிமெண்ட்டு படிக்கட்டில் ஏறி போனேன். ஒரே குப்பை, இலைகள் தலைகளாக குமிஞ்சு கிடந்துச்சு. யாருமே யூஸ் பண்ணாத ஒரு இடம் மாதிரி இருந்தது. அதில் மெல்ல மேலே ஏறி போனால் தெற்கு பார்த்து ஒரு ரூமு. அது நான் அம்மா அந்த ஆஸ்பத்திரி மருந்துகள்லாம் விற்கிற குடோனாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு ஸ்மெல்லு வேறு. அந்த கதவுக்கு முன்னாடி, கதவு மூடி இருந்துச்சு. அந்த கதவுக்கு முன்னாடி ஒரு டேபிள், ஒரு சேரு, அதில் ஒரு ரிஜிஸ்டர் வேறு இருந்துச்சு, விசிட்டர்ஸ் ரிஜிஸ்டர் வேறு. அப்புறம் பார்த்தா பக்கத்துலேயே ஒரு அழுக்கேறுன ஒரு சோபா, 2 மடக்கு சேரு. பார்க்குறக்கே ரொம்ப பரிதாபமாக இருந்துச்சு. நான் என்னடா பண்ணுறேன்னு சொல்லிட்டு லைட்டாக எடுத்து பார்த்தேன். இந்த ரிஜிஸ்டர் எடுத்து என்ட்ரி பண்ணலாமான்னு சொல்லி பார்த்தா 6 மாதமாக யாருமே நியூ விசிட்டர்ஸ் இல்லை, விசிட்டர்ஸே இல்லை. என்னடா அது தெரியாமல் வந்துட்டோமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்பயே ஒருத்தர் மேலே ஏறி வந்தார். அவர் வந்தார். வந்தோடனே என்ன விஷயம், 10:30 மணிக்கு தான் நான் திறப்பாங்க, ஏர்லியர் சீக்கிரம் வந்துட்டீங்க அப்படின்னாரு. ஆமாம், கண்டுபிடிக்கிறக்கே லேட் ஆயிடுச்சு, பரவாயில்ல நான் பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு. அவர் பேசாமல் என்னை இருக்க சொல்லிவிட்டு அவர் மாத்திரம் கதவை திறந்துட்டு உள்ளே போனார். என்னை கூப்பிடவே இல்லை. உள்ளே போயிட்டு பார்த்தா கொஞ்ச நேரத்தில் பக்தி பாடல்கள் ஒளிபரப்பாச்சு. அவர் பாட்டு போட்டுட்டு மெல்ல வெளியில் வந்தார். அந்த ரிஜிஸ்டரில் கையெழுத்து போடுங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், ஏற்கனவே நான் போட்டேன், வந்தோடனே பேரெல்லாம் எழுதிட்டேன் அப்படின்னு. யார் நீங்கள், என்ன விஷயமா வந்திருக்கீங்கன்னாரு. நான் வந்து ஒரு பத்திரிகை நிருபர், தற்காலம்ன்ற பத்திரிகையிலேருந்து வரேன்னு சொல்லி என்னுடைய விசிட்டிங் கார்டை கொடுத்தேன். அதை அவர் சட்டையே பண்ணலை, வாங்கவே இல்லை. பேசாமல் வந்துட்டு உட்காருங்க அப்படின்னாரு. நான் இந்த என்ன விஷயமா வந்திருக்கேன், இப்போ நான் எப்போ திறப்பாங்க இந்த சங்கம் அப்படின்னு சொல்லி லைட்டாக ஆரம்பித்தேன். அவர் சொன்னார், நான் இந்த சங்கத்தில் 19 வருஷமாக நான் இங்கே வேலை பார்த்துட்ருக்கேன். இங்கே எது வேணாலும் சாதிக்கலாம், எது வேணாலும் கிடைக்கும். 3 வீடு இருக்குது எனக்கு. சொந்த ஊரில் வீடு கட்டியிருக்கேன். எல்லாம் இந்த மெம்பர்ஸ் எனக்கு கொடுத்ததான், அவங்க மூலமாக தான் எல்லாமே ஆச்சு. ஸோ இங்கே எது வேணாலும் நினச்சது எது வேணாலும் கிடைக்கும். அதுக்காண்டி தான் நான் இங்கே வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னாரு. எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக கூட இருந்துச்சு. சரி, இப்போ அவங்கெல்லாம் எப்போ வருவாங்க அவங்கன்னா, அதெல்லாம் வந்துடுவாங்க, கொஞ்சம் நேரத்தில் அவங்கவுங்க வந்துடுவாங்க. ஏன் இந்த முன்னாடிலாம் இவ்வளோ அழுக்காக இருக்கே அப்படின்னு கேட்டேன். இங்கே யார் புதுசாக யாரும் வரமாட்டாங்க, மெம்பர்ஸ் தான் வருவாங்க. ஒரு விளம்பர பலகை கூட இல்லையே, நேம் போர்டு கூட இல்லையே அப்படின்னு. அதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு தேவை கிடையாது. இங்கே தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இந்த அட்ரஸ் தெரியும், நேராக வந்துடுவாங்க, போர்டு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னாரு. எனக்கு ஒரு டவுட் ஆயிடுச்சு, நம்ம தெரியாமல் இங்கே வந்துட்டோமா, அந்த ராமமூர்த்தி ஃபோட்டோகிராஃபர் ஃபோன் நம்பர் கொடுத்து அட்ரஸை கொடுத்தாரே, தெரியாமல் வந்துட்டோமான்னு எனக்கு ஒரு டவுட் ஆயிடுச்சு. இருந்தாலும் நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கப்பயே யாரோ நடந்து வர சத்தம் கேட்டுச்சு. திரும்பி பார்த்தேன். 70 வயசு இருக்கும் அவருக்கு. நல்லா வேஷ்டி சட்டையெல்லாம் பெரிய வேஷ்டி கட்டி, கரை வச்ச வேஷ்டி கட்டி நீட்டாக வந்தார். அவர் கண்ணில் கருப்பு கண்ணாடி போட்டிருந்தார். இந்த பார்வை இல்லாதவங்க யூஸ் பண்ணுற ஸ்டிக்கோடு அவர் உள்ளே வந்தார். உள்ளே வந்தோடனே என்ன சம்மந்தம், யார் அது அப்படின்னாரு. புது மெம்பரா அப்படின்னாரு. உடனே அவர் சம்மந்தம் இல்லை இல்லை நிருபர் வந்திருக்காரு அப்படின்னாரு. நிருபரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். அப்படின்னு சொல்லிட்டு வாங்க உள்ளே அப்படின்னாரு. அவர் அப்போ தான் கதவை திறந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே ஒரு பெரிய கண்ணாடி டோரு, அதை திறந்துட்டு உள்ளே போனால் நான் மலைச்சு போயிட்டேன். அப்படி ஒரு பிரம்மாண்டம், பெரிய மர வேலைப்பாடுடைய ஒரு பெரிய டேபிள், அதில் வந்து சுழல் நாற்காலி, எதிர்த்தாப்பில் பார்த்திங்கன்னா டபுள் குஷன், உட்காந்தா உள்ளே அமைங்கிடுவோம் அந்த மாதிரி சோபா செட்டு, பெரிய டைனிங் டேபிள், காஃபி மிஷின், பெரிய ஸ்க்ரீன் ஒன்று, டிவி ஸ்க்ரீனு, அப்புறம் ஐமேக் பெரிய கம்ப்யூட்டர் சிஸ்டம், எல்லாமே ஒரு பக்காவாக இருந்தது. நான் மெல்ல கேட்டேன், என்ன உள்ளுக்குள்ளே திறந்தால் இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது, வெளியில் இவ்வளோ சிம்பிளாக இருந்துச்சு அப்படின்னு. அதுதான் எங்களுடைய பலமே அப்படின்னாரு. நான் அப்படியே பார்த்தேன். அவர் கேட்டார், நீங்கள் எந்த பத்திரிக்கை அப்படின்னாரு. தற்காலம் அப்படின்னு. எங்கே இருக்குது அப்படின்னாரு. பிரான்ச்சு வந்து குரோம்பேட்டை அப்படின்னு. ஓ, குரோம்பேட்டையா, உங்கள் ஓனர் பேர் என்ன? சிவராமன். அவரும் எங்கள் மெம்பர் தான், பகற்கொள்ளையர் சங்கத்தினுடைய மெம்பர் தான் அவர் அப்படின்னாரு. வாங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஆரம்பித்தார். கேளுங்க, உங்களுக்கு என்ன விஷயம் வேணும் அப்படின்னாரு. அதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டார், எதுக்காக நீங்கள் இந்த இன்டர்வியூ எடுக்கிறீங்க அப்படின்னாரு. இல்லை, நாங்கள் பத்திரிக்கையில் போடுறதுக்கு தான். இல்லை, நான் அதை கேட்கல, உங்களுக்கு என்ன கிடைக்கும் இல்லை அப்படின்னாரு. எனக்கு இந்த மாதிரி இன்டர்வியூலாம் பண்ணால் எதுவுமே ஸ்பெஷலாக கிடைக்காது, எனக்கு மாத சம்பளம் 9,000 ரூபா, அதுக்குள்ளே தான் இது வரும் அப்படின்னு. ஓ, அவ்வளோதானா?
நான் கூட ஒரு 1 லட்சம் 2 லட்சம் உங்களுக்கு இது கொடுத்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சம்பளம் வாங்குனீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, இந்த வேலை பார்ப்பீங்களா அப்படின்னு கேட்டார். இல்லை பார்க்க மாட்டேன் அப்படின்னு. இந்த குறைச்ச சம்பளம் வாங்குறவன் தான் நீதி நேர்மை நியாயம்னுட்டு இருப்பான். ஆனால் சம்பளம் கூட வாங்கிட்டோம்னா இதை பற்றி யாருமே எதுவுமே கவலைப்பட மாட்டாங்க. சரி வாங்க உட்காருங்க அப்படின்னாரு. அப்புறம் உட்காந்து மெல்ல ஆரம்பித்தேன் நான். உங்கள் சங்கத்தினுடைய மெம்பர்ஸ்லாம் எப்படி அவங்களாம் வந்து இணைக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். இங்கே யாரும் வந்து மெம்பர் ஆகுறேன்னு சொல்லி இணைய மாட்டாங்க. நாங்களாக பார்ப்போம், எவன் ரொம்ப அட்டுழியம் பண்ணுறான், எவன் ரொம்ப லஞ்சம் வாங்குறான், எவன் சம்பாதிக்கிறான், அவன் எந்த கேட்டகரியில் இருந்தாலும் சரி நாங்களே போய் அவங்கள மெம்பர் ஆக்கிடுவோம். மெம்பர் ஆக்கிட்டு இங்கே கொண்டு வந்துடுவோம். அவங்களும் இங்கே வந்து ஈஸியாக இருந்துக்குவாங்க. சரி நீங்கள் தான் இவ்வளோ செல்வாக்கு இருக்கீங்களே, உங்களுக்கு என்னத்துக்கு சங்கம்னா அப்படின்னு. எதுக்கு வா, எங்களுக்கும் பிரச்சனை வருதுல்ல, ஏதாவது ஒரு பிரச்சனையில் வந்து எங்களை மாட்டி விடுறாங்கல்ல, அப்போ எங்களுக்கு ஒரு சப்போர்ட் வேணும்ல, அதுக்காண்டி தான் சங்கம். எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்ல. எங்களே பெரிய பெரிய பணக்காரங்க பக்திமான்லாம் இருப்பாங்க, அவங்களுக்காக அன்னதானம்லாம் போடுவோம், ஆசிரமத்துக்கு போய் சாப்பாடு கொடுப்போம், இல்லை நாங்கள் செஞ்சுக்கிறது தான் அப்படின்னாரு. அப்படியா அப்படின்னு கேட்டு அடுத்து நான் கேட்டேன், சரி உங்கள் மெம்பர்ஸ்லாம் அப்படிலாம் செய்கிறாங்களே, வேறு என்ன உங்களுக்கு இதில் என்ன லாபம்? ஒரு லாபம் கிடையாது, ஒரு பாதுகாப்பு அடையாளம் தான். நாங்கள் விரும்புகிறது பகற்கொள்ளையர்கள் சங்கம்ன்றது எங்களுக்கு ஒரு அடையாளம் வேணும் அப்படின்றது தான். எவ்வளோ எவ்வளவோ நான்லாம் கவர்மெண்ட் ஆஃபீஸில் தான் வேலை பார்த்தேன், லட்ச லட்சமாக லஞ்சம் வாங்கினேன், பண்ணாத அட்டுலையும் கிடையாது. எவன் என்ன பிடிச்சான், எத்தனையோ கம்ப்ளைண்ட் போச்சு, ஒன்றும் இல்லை, சேஃபாக ரிட்டையர் ஆகிட்டேன். இந்த சங்கத்தில் ஆரம்பிச்சுட்டு செக்ரட்டரியாக வந்து என் பணியை செஞ்சிட்ருக்கேன், அவ்வளோதான். இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் இங்கே வர்றவங்க எல்லாருமே. அரசியல்வாதியாக இருக்கலாம், பெரிய அதிகாரியாக இருக்கலாம், யாராலும் சரி நல்லா சம்பாரிச்சிருக்காங்க பாருங்கள், கோடி கோடியாக தப்பு பண்ணி, அவங்களுடைய சங்கம் தான் இது அப்படின்னாரு. எனக்கு இன்னும் மலைப்பாக இருந்துச்சு, என்னடான்ட்டு. இதில் என்ன அவங்களுக்கு லாபம் மெம்பராக இருக்கலாம் அப்படி கேளுங்க. சில பேருக்கு பாருங்கள் பணம் கொட்டி கிடக்கும் நிறையா, ஆனால் அவங்களுக்கு வந்து கௌரவம் கிடைக்காது, ஒரு யாரும் அவங்கள அங்கீகாரம் பண்ண மாட்டாங்க. நாங்களே என்ன பண்ணுவோம், அவங்க பேரில் நாங்களே கதை எழுதுவோம், நாங்களே கவிதை எழுதி அதில் பெஸ்ட்டுன்னு சொல்லி அவங்களுக்கு விருதெல்லாம் கொடுப்போம். சில பேர் டாக்டர் பட்டம் விரும்பி கேட்பாங்க, அவங்களுக்கு டாக்டர் பட்டம் வாங்கி கொடுப்போம். சில பேர் சிலை செய்யணும் அவங்களேன்னுவாங்க, அவங்களுக்காக சிலை செஞ்சு அவங்களுக்கு ஒரு வாழ்நாள் சாதனையாளர்னு ஒரு விருதை கொடுத்து அது ஒரு பெரிய கோலாகலமாக பார்ட்டியெல்லாம் கொண்டாடுவோம். எங்கள் மெம்பர்ஸ் நீங்கள் என்ன நினச்சி, எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க? நம்ம சிட்டியில் மாத்திரம் 100 கிளைகள் இருக்குது தெரியுமா? வேர்ல்டு லெவலில் எல்லா நாட்டிலையும் இருக்கான் நம்மளுக்கு மெம்பரு, பகற்கொள்ளையர்கள் சங்கம். அதனால் எங்கே வியாபித்து தான் இருப்போம் அப்படின்னாரு. சரி, வேறு என்ன நீங்கள் வித்தியாசமாக இங்கே என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு என்ன இதில் சங்கத்தினுடைய வெளிப்பாடுகள்லாம் என்ன அப்படின்னு கேட்டால், ஒன்றும் கிடையாது, நல்லா சம்பாதிக்கிறோம், சம்பாரிச்சாங்கன்னா காசை கொண்டாந்து இங்கே போடுறோம், திருப்தியாக இருக்கும், எங்களுக்கு தேவையான விஷயங்களை நாங்கள் சாதிச்சுக்கிறோம், எங்களுக்கு என்ன அங்கீகாரம். எல்லாரும் பாருங்கள், எங்கள் குடும்பத்துலாம் பாருங்கள், ஒருத்தரும் குடும்பத்தில் ஒருத்தர் எங்களை ஒன்றும் தப்பு சொல்ல மாட்டாங்க. இங்கே இருக்கிற மெம்பர்ஸில் நிறையா பேருக்கு 2 பொண்டாட்டி, 4 பொண்டாட்டி உள்ளவங்களாம் இருக்கிறாங்க. நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க எதுவும் கேட்க மாட்டாங்களே, ஏன்னா அவங்களுக்கு தேவையானது எல்லாமே கிடச்சிருது. பணம் இருக்குல்ல, பணம் இருந்துச்சுன்னா போதும், என்ன வேணாலும் நாங்கள் சாதிப்போம். எங்களுக்கு என்ன ஒரு அங்கீகாரம் தேவை, அதுக்காண்டி தான் அப்படி ஒரு சங்கமாக வந்து உட்காந்துருக்கோம். எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதுக்கு எடுத்து போராடுறதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்து உட்காந்துருக்குறோம். அப்படி தான் எங்களுடைய சிஸ்டம்லாம் அப்படின்னாரு. நான் மெல்ல அவர்கிட்ட பேசுகிறப்ப கேட்குறேன், அரசாங்கம் உங்கள் சங்கத்தெல்லாம் அங்கீகரிக்குதா அப்படின்னு. அங்கீகரிக்குதாவா? அரசாங்கம் தான் எங்களை முழுசாக அங்கீகரிக்குது. நீங்கள் தனியாரில் வேலை பாருங்கள், தப்பு செஞ்சால் தண்டனை கொடுப்பான், வேலையை விட்டு போன்னு சொல்லிடுவான். ஆனால் அரசாங்கத்தில் தப்பு செஞ்சால் தட்டி கொடுப்பான், நம்மளை வச்சுக்குவான், இன்னும் ப்ரொமோஷன் குயிக்காக கிடைக்கும், பெரிய அளவு வரையலாம், பெரிய அளவில் முன்னேறி போயிடலாம். அதனால் அரசாங்கம் தான் எங்களுக்கு முழுசாக அங்கீகாரம் கொடுக்குது, தெரியுங்கள. நான் மலைச்சு போய் கேட்டேன், என்னடா இவர் சொல்கிறதெல்லாம் ஏதோ கேள்விப்படாத ஒரு விஷயமா இருக்கேன்னு கேட்டீங்கன்னா, அதுதான் உண்மை. அப்படி தான் எங்கள் வெளியில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சிம்பிளாக இருக்கும், உள்ளே அப்படி இருக்குல்ல. அதுதான் ஒன்று தெரியுமா, எங்கள் மெம்பர் ஒருத்தர் வீட்டில் தங்கத்தினாலான டைனிங் டேபிள் வச்சுருக்காரு தெரியுமா? ஆனால் சாதாரண பைக்கில் தான் வருவோம், நடந்து தான் வருவோம். நம்ம சந்து இந்த சந்துக்குள்ளே சைக்கிள் தான் வரும், அந்த முட்டுச்சந்துக்குள்ளே தான் நாங்கள் அலுவலகத்தை வச்சுருக்குறோம். அதனால் இவ்வளோ இதுக்குள்ளேயும் நாங்கள் அப்படி செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் எங்களுடைய பலமே, எளிமை தான் எங்களுடைய பலமே அப்படின்னாரு. அப்படி பேசிகிட்டே இருக்கிறப்போ ஒரு அம்மா வந்தாங்க. நல்லா பெரிய குண்டு அவங்க, பெருத்த தொடைகள் உரச, மூச்சு வாங்கிக்கிட்டே பாடியில் ஏறி வந்தாங்க. அந்த வந்துட்டாங்க பாருங்கள், கிளாரா தாம்சன், இவங்க தான் எங்களுடைய பொருளாளர், இவங்க ரிட்டையர்டு IAS அப்படின்னாரு. வணக்கம்மா அப்படின்னு சொல்லி கையை தூக்கி கும்பிட்டேன். அவங்க அந்த பருத்த கைகளை வச்சுக்கிட்டு அவங்கள வணக்கம் சொல்லிட்டு மூச்சு வாங்க உட்காந்தாங்க. அப்போ அவங்கள்ட்ட கேட்டேன், நீங்கள் IAS இருந்து ரிட்டையர்டாக இருக்கிறீங்க, நீங்கள் இந்த இதில் சங்கத்தில்? என்னுடைய சர்வீஸ், என்னுடைய உழைப்பு, என்னுடைய திறமையெல்லாம் பயன்படுத்துகிறக்காண்டி தான் இருக்கேன், அது வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்றக்காண்டி தான் நம்ம மெம்பராக இருக்கேன், நான் பொருளாளராக இருக்கிறேன். நானும் என் ஹஸ்பண்ட் அவரும் IAS retired தான், ரெண்டு பேருமே இதில் மெம்பராக இருக்கோம். எங்களுடைய திறமைகளை நாங்கள் இதில் கொண்டாந்து காட்டிகிட்ருக்கோம் அப்படின்னாங்க. இங்கே ஆண் பெண்ணா ஒன்று தானா? ஆமாம், இங்கே இந்த உலகத்திலேயே ஆண் பெண் பேதம் இல்லாத ஒரே சங்கம் எங்கள் சங்கம் தான். பகற்கொள்ளை பண்ணுறதுக்கு ஆண் என்ன பெண் என்ன? அதனால் இங்கே தான் நீங்கள் எங்கேயுமே இந்த சமத்துவத்தை பார்க்க முடியாது. இங்கே ஆண் பெண் வித்தியாசமே இருக்காது, எல்லாரும் இங்கே ஒன்று தான். சரி, இந்த வருங்கால இளைஞர்களுக்கு நீங்கள் ஏதாவது அட்வைஸ் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? நல்ல கேள்வி கேட்டீங்க. என்ன அட்வைஸா? ஒவ்வொரு இளைஞனும் கஷ்டப்பட்டு படி, உழைச்சி முன்னேறி, ஒன்றும் இல்லாமல் போயிடாத. முடிஞ்ச வரை எந்த வேலை கிடைக்குதோ அங்கே நல்லா கொள்ளையடி, நல்லா சம்பாரி, அடுத்தவன்கிட்ட பறிச்சிரு, எல்லாத்தையும் பறித்து ஓஹோன்னு நல்லா இரு. ஏன்னா பணம் தான் லைஃபு. பணம் இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. பணம் இருந்தால் எதை வேணாலும் சாதிக்கலாம். ஒரு காலத்துலனா என்ன, வர்ற காலத்துலனா காற்றுக்கு கூட நம்ம காசு கொடுக்க வேண்டியிருக்கும். அதனால் பணத்தை சம்பாதிங்க, அதுதான் புத்திசாலித்தனம் அப்படின்றதான் நான் சொல்கிற அட்வைஸ் அப்படின்னாங்க. என்னம்மா இவ்வளவு இதாக இருக்கிறீங்க, ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பரிதாபமாக இருக்கிறீங்களே, உள்ளுக்குள்ளே இவ்வளோ ஆடம்பரத்தை வச்சுட்டோன்னா அதான் எங்களுடைய ஸ்பெஷாலிட்டி, எளிமை தான், நாங்கள் யாருன்னு காட்டிக்காமல் இருக்கிறோம் பார்த்தீங்களா, அதான் எங்களுடைய ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க பேசாமல் ஐமேக்கில் ஏதோ மெயில் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோமசுந்தரம் ஐஃபோன் வந்துச்சு, அதை எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டார். அவர் தான் செக்ரட்டரி சோமசுந்தரம். ஆனால் அவர் ஒரு வார்த்தை சொன்னார், என்ன எல்லாம் சம்பாரிச்சிட்டேன், ஓஹோன்னு இருக்காங்க, பிள்ளைகள்லாம் ஃபாரின்ல இருக்கிறாங்க, என்ன சுகர் அதிகமாகி கண்ணு போச்சு, கண்ணு போனால் என்ன, கண்ணு போனால் என்ன, இந்த சங்கத்துக்கு கண்ணு இதுக்கு தேவை, பேசுகிறதுக்கு போனால் போயிட்டு போகுது அப்படின்னு சொல்கிறப்ப இடையில ஒரு வார்த்தை சொன்னார். இங்கே எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குது, ஆனால் ஒரே ஒரு விஷயம் அடிக்கடி ஒவ்வொருத்தருக்கும் சொன்னால் உடம்பு சரியில்லாமல் போயிடுது, அதான் ஏன்னு தெரியல அப்படின்னாரு. அப்படியே பேசிகிட்டே இருக்கிறப்ப அவர் இன்னும் சொன்னார், இங்கே வர்ற எல்லா மெம்பர்ஸுமே விரும்பி தான் வர்றாங்க, யாரையும் நம்ம இங்கே கட்டாயப்படுத்துகிறோம், நாங்களே செலக்ட் பண்ணி கூட்டிகிட்டு வந்து தான் அவங்கள நடத்துகிறோம், அவங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களையும் நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொன்னார். சரி சார், நான் அடுத்த வாரம் இந்த பேட்டியை நான் போட்டுறேன், நான் கிளம்புறேன் அப்படின்னேன். ஐயோ அந்த பேட்டியெல்லாம் எங்களுக்கெல்லாம் ஒன்றும் வேண்டவே வேண்டாம், ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கவான்னு கேட்டேன். ஃபோட்டோலாம் நாங்கள் கொடுக்கறதில்ல, ஆனால் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் பெரிய பெரிய ஃபோட்டோ மாட்டி வச்சுருப்போம், அதெல்லாம் எங்கள் வேலை தான். நீங்கள் எங்கள் மெம்பர்ஸ் வீட்டுகளுக்கெல்லாம் போய் பாருங்கள், பிரம்மாண்டமான ஃபோட்டோஸ் அங்கே தான் வச்சுருப்போம், எல்லாம் ஃபோட்டோ போட்டுக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. இந்த ஃபோட்டோஸ்லாம் வேண்டாம், பரவாயில்ல செய்தியை மாத்திரம் போடுங்க, வேணால் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோவை எடுக்க சொல்லிட்டார். நானும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு மெல்ல பாய் சொல்லிவிட்டு கிளம்பி வந்தேன். வெளியில் வந்தப்போ தான் எனக்கு வந்து என்ன நினச்சி எனக்கு குற்ற உணர்வாக இருந்துச்சு, வெக்கமாக வேதனையாக இருந்துச்சு. என்னடா நம்ம லைஃபு, சாதாரண லைஃப்பை வாழ்ந்துட்டுருக்கோமே, கொள்ளையடிச்சு எல்லார்ட்டையும் லஞ்சம் வாங்கி பெரிய ஆளாகி இவங்கெல்லாம் இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களே, நம்ம ஒன்றுமில்லாமல் இருக்கமேன்னு சொல்லி ஒரு குற்ற உணர்வோட அவமானத்தோடு நான் கீழே வந்து ஒரு டீ கடை முன்னாடி நின்று டீ குடிச்சிக்கிட்டு அப்படியே வெறிச்சு பார்த்துட்டு இருந்தேன். பக்கத்தில் ஒரு குப்பை மேடு, அதில் ஒரு கிழவன் குவளையில் தண்ணி குடிச்சிட்டு உட்காந்துருந்தான். போகிற போக்கில் ஒரு ஆள் ஒரு ரூபா நாணயத்தை அவர்கிட்ட போட்டு போனார். அவர் ஏதோ பிச்சை எடுக்கிறாருன்னு நினச்சிட்டு. உடனே இந்த கிழவனுக்கு அப்படியே ஒரு கோவம் வந்துருச்சு. ஏண்டா குப்பை பக்கத்தில் உட்காந்துருக்கவனா பிச்சைக்காரனாடா, போடா மயிறு, உன் மயிறு காசு எனக்கு எதுக்குடா, எடுத்துகிட்டு போடா அப்படின்னு சொல்லி அந்த காசை தூக்கி குப்பையில் எறிஞ்சான். எரிஞ்சிட்டோடனே நான் அவனை பார்த்துட்டே இருந்தேன். பார்த்துட்டே இருந்தவொடனே ஏமாற்றி அவனை பார்த்த உடனே அவன் என்னை பார்த்துட்டார். பார்த்தப்ப எனக்கு ஒரு ஸ்ட்ரைக் ஆச்சு, இவங்களெல்லாம் போய் இப்போ பேட்டி எடுக்கிறது, இந்த ஆளை கூட பேட்டி எடுக்கலாமே, இவ்வளோ ஒரு நேர்மையாக இருக்கிறானே, காசு வேணான்னு சொல்கிறாரு, இவரை பேட்டி எடுக்கலாமே அப்படின்னு நினச்ச உடனே அவரை உத்து பார்த்தேன். அவர் அடுத்தவனை ஏமாற்றி வாழாதீங்களா கம்நாட்டிகளா அப்படின்னாரு என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே. அப்புறம் தான் யோசித்து பார்த்தேன், உண்மைதான், இதை பேட்டி எடுத்தேன்னா எனக்கு காசு கிடைக்கும், ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டேன்னா என்ன காசு கிடைக்கும், ஆனால் அவருக்கு என்ன கிடைக்கும், ஒன்றுமே கிடைக்காது அப்படின்னு நினச்சிட்டு அவரை அப்படியே பார்த்துட்டே இருந்தேன். அவர் அப்படியே திரும்பி ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்படியே கிளம்பிட்டாப்புல. யாரும் ஏச்சு பிழைக்காதீங்களா நாய்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டே இருந்தார்.
பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ போச்சு. ஆட்டோ போச்சு போன உடனே ஒரு நாய் குறுக்க வந்துருச்சு. உடனே அந்த ஆட்டோக்காரன் சடனாக பிரேக் போட்டு நிப்பாட்டிட்டு ஒரு சின்ன கல் எடுத்து நாய் மேலே போட்டுட்டு சொன்னான், யாரை பார்த்து குறைக்கணும்னு தெரியலையா நாயே, ஏன் இப்படி லோல் படுற அப்படின்ட்டு போனான். அவன் அப்படி சத்தமாக சொன்னது எனக்காக சொன்ன மாதிரி இருந்துச்சு. இவன் கேட்குற இந்த கிழவன்ட்ட கேட்குற கேள்விகளை என்னால் ஏன், அவன் கேட்ட கேள்வியை அந்த பகற்கொள்ளைகள்கிட்ட என்னால் ஏன் கேட்க முடியல அப்படின்னு நினச்சி நானே எனக்குள்ள மனசு வேதனைப்பட்டேன், வெக்கப்பட்டேன். அவங்க எனக்கு அந்த பகற்கொள்ளையர்கள் நான் அவங்கள்ட்டேருந்து வெளியே வர்றப்ப எனக்கு முதலை செயின் எனக்கு கொடுத்தாங்க, கீ செயின். ஏன்னா அவங்க முதலையெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க சங்கத்தில் இருக்கவங்க. முதலைக்காக நிறையா இயக்கங்கள்லாம் நடத்தணும்னு சொன்னாங்க. அந்த கை செயினை பையிலேருந்து எடுத்து தலையை சுற்றி வேகமாக குப்பை மேட்டில் எரிஞ்சிட்டு விறுவிறுன்னு நடந்து போயிட்டேன். எஸ். ராமகிருஷ்ணன் அவர்களின் பகற்கொள்ளையர் சங்கம் சிறுகதை. வாழ்த்துக்கள், நன்றி.